ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வந்தவாசிலேருந்து காலேஜ் அண்ணன் தெருலேருந்து பேசுகிறேன். நம்ம அண்ணன் ராகவா லாரன்ஸ் அண்ணனுக்காக நான் வந்து பேச வந்திருக்கேன். அவர் வந்து சென்னையில் மிகப்பெரிய தொழில் பண்ணுறாரு. ஏழைகளுக்கு வந்து உணவு ஊட்டுறாரு. அதே மாதிரி மருத்துவ உதவி செய்கிறாரு. எல்லா உதவியும் பண்ணுறாரு. அவர் படத்தில் மட்டும் பண்ணல, நேர்லேயும் பண்ணுறாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது போன்று இன்னும் நிறைய பேர் வந்து முன் வர வேண்டும். இதற்காக அண்ணனுக்கு நான் ரொம்ப பாராட்டுறேன். அவர் கூட நானும் இணைந்து நானும் அவருக்காக செயல்படுறேன். அவர் நிச்சயமாக நேரில் அழைச்சாருன்னா அவர் கூட உதவி செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் எல்லாருமே ஒரு ஒற்றுமையோடு சேர்ந்து அந்த உதவியை செய்து சிறப்பாக காணப்படும். ஏழையின் சிறப்பின் நிறைவினை காண்போம். ஒற்றுமையோ வலிமை, இதுதான் எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். ஈ ஹா. இந்த அது மட்டுமல்ல, அண்ணன் வந்து ரொம்ப விவசாயத்துக்காக ஒரு டிராக்டர் வழங்கியிருக்கிறார்கள். அடுத்தபடியாக ஒரு மனிதனுக்கு ரெண்டே ரெண்டு தான் முக்கியமான விஷயம். ஒன்று உணவு, இரண்டாவது மருத்துவம். இது ரெண்டுமே கிடைச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ணன் ஆம்புலன்ஸ் கூட கொடுத்துருக்காரு. இது கூட விரைவில் அண்ணன் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.